இரவில் சிறிய கதை. அதாவது பீமனுக்கு எப்படி இவ்வளவு பலம் வந்துச்சு? பெரியப்பார் பசங்க, சித்தப்பார் பசங்க. பாண்டுவின் பையன் பீமன், வாயுபுத்திரனின் மகன். குந்தி தேவி வாயுபுத்திரனை நினச்சி மந்திரத்தை சொன்னோன்னே பீமன் பிறக்கிறான். இயற்கையிலே கொஞ்சம் பலசாலி. இவனோ துரியோதன குடும்பத்தில் 100 பேர். இவன் எப்போதுமே ஒன்றா இருந்து விளாண்டுக்கிட்டு இருந்தவனோ தான். ஆனால் கொஞ்சம் பலம் ஜாஸ்தி பீமனுக்கு. துரியோதனன் வந்தாலும் அடித்து தூக்கி போட்டுருவான். கபடி போட்டியா பீமன் தான் ஜெயிப்பான், ஓட்ட போட்டியா அவன் தான் ஜெயிப்பான். இவனை எதுவுமே செய்யலை. அதில் கொஞ்சம் பொறாமல் துரியோதனனுக்கு, என்னடா நம்மளை விட பலசாலியாக இருக்கிறானே அப்படின்னு பல போட்டிகள் வச்சாலும் பல போட்டியிலையும் பீமனே ஜெயிக்கிறான். என்ன பண்ணுறான், அந்த கோபத்தில் ஒரு கிணத்துல கட்டி போட்டுறான். கயத்தால் கட்டி எல்லோரும் சேர்ந்து கயத்தை போட்டு கட்டி கிணத்துக்குள்ளே போகிறான். அவன் பலசாலி, கயத்தெல்லாம் அறுத்து எறிஞ்சிட்டு மேலே வந்துடுறான். திருப்பி இவனை என்ன கொன்று போடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணுறானுங்க 100 பேரும் சேர்ந்து. ஆனால் 100 பேர் சேர்ந்த சண்டை போட்டாலும் அத்தனை பேரையும் ஜெயிச்சு போடுறான் பீமன். என்னடா அது, நம்ம 100 பேரையே இவன் ஜெயிக்கிறானே, இவனை வச்சா பிற்காலத்தில் நமக்கு ஆபத்து, இவனை கொன்னுடுவோம் அப்படின்னு ஐடியா பண்ணி விஷத்தை கொடுக்குறானுங்க அவனுக்கு. நஞ்சு கலந்த விஷம், நஞ்சினாலே விஷம்தான். கொடுத்தவொடனே மயக்கம் நஞ்சிறான். அப்போ கயத்தால் கட்டி எல்லாம் போட்டில் கொண்டு வச்சு நடுக்கடலில் போட்டுரும், என்ன செய்வான் அப்படின்னு சொல்லி நடுக்கடலில் கண்டி போட்டுறானுங்க பீமனை. இவன் விஷத்தை குடித்து மயக்கத்திலேயே நடுக்கடல் உள்ளே போயிறான். கடலுக்குள்ளே பாம்பு, சின்ன சின்ன பாம்பெல்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் வந்து ஏதோ ஒரு தீனி வந்திருக்கு நமக்குன்னு எல்லாம் சேர்ந்து கொத்த ஆரம்பிச்சிட்டு பாம்புக்குள்ளே பாம்பு கொத்தவும் விஷம் முறிக்க விஷமே பயன்படும். அதாவது இந்த பெரிய மைன்னு ஒரு காலத்தில் ஒரு நோய் இருந்தது. அந்த நோய்க்கு என்ன பார்த்திங்கன்னா, அந்த அம்மையை இதில் உள்ள சக்தியை எடுத்து ரொம்ப குறைச்சி அதனுடைய வீரியத்தை குறைச்சி அதையே தான் ஊசியாக போடுவாங்க. அப்போ தான் எதிர்ப்பு சக்தி வரும். திருப்பி அம்மை வந்தால் கூட அதை எதிர்த்துரும் இந்த கிருமிகள்லாம். அதே போல் இந்த பாம்பெல்லாம் கொத்தவும் இவனுக்கு கொடுத்த விஷத்தை அந்த விஷமே முறிச்சிட்டு இந்த பாம்புகள்லாம் பயந்து போய் உடனே நாகலோர கடலுக்கு அடியில் நாகலோக ராஜா ஒருத்தர் இருக்கார். நாங்கள் இத்தனை பேர் சேர்ந்து கடித்து அவன் சாவலை முடிச்சுக்கிட்டான் அவன் அப்படின்னு சொன்ன உடனே நாகலோக ராஜா அவனை கொண்டு வாங்கங்கிறார். பீமா அங்கே போகிறான். பார்த்த உடனே பாம்புக்கும் வாயு பகவான், இவன் வாயு பகவானின் மகன் பீமன். என்ன, பாம்புக்கும் வாயுக்கும் கொஞ்சம் நட்பு உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பெரிய பால் அடைஞ்ச மரம் ஒன்று இருக்குன்னு வச்சுங்க, அதுக்குள்ளே 1000 பாம்புக்கிட்ட இருக்கும். நீங்கள் டிஸ்கவரியில் பார்த்துருக்கலாம், யூடியூப்பில் பார்த்துருக்கலாம். ஒரு வெறும் பனை மரத்துக்கு அடியில் வேருக்குள்ளேயே நூற்றுக்கணக்கான பாம்பை பிடிக்கிறத சைனாவில் பார்த்துருக்கோம். அதே போல் மண்ணுக்குள்ளேயே ஒரு 100 பாம்பு 200 பாம்பு சேர்ந்து இருக்கும். மண்ணை வெட்ட வெட்ட பாம்பு வரும். எப்படி இந்த மண்ணுக்குள்ளே இந்த பாம்பெல்லாம் உயிர் வாழுது, எதை திங்குது அப்படின்னு நினச்சா அது எதையுமே சாப்பிடாது. மண்ணுக்குள்ளே இருக்கும்போது காற்றையே உணவாக உட்கண்டும் உள்ளுக்கும், அதுதான் அதனுடைய தகுதி. அதனால் அந்த பாம்புக்கும் வாயு புத்திரனுக்கும் வாயுவையே ஜீரணமாக ஆக்கும், உணவாக்கி. ஆகவே பாம்புக்கும் இந்த வாயுவுக்கும் நட்பு உண்டு. உடனே சொல்லுது பாம்பு, வாயுபுத்திரன் மகன்தானே எனக்கு நண்பன், எனவே உனக்கு என்ன வேணும் கேளுங்கிறாங்க. ஒன்றும் வேண்டாம், தாகமாக இருக்குன்னு தண்ணி கொடுங்க. ஒரு குடம் கல்லை கொண்டாந்து கொடுக்குறார் நாகலோகராஜா. ஒரு குடம் கல்லுக்கு 2000 யானை பலம் வரும் அப்படின்னு சொல்கிறார். இவன் ஒரு குடங்கல்லையும் குடிச்சு விட்டு இன்னும் கொண்டு வா கொண்டு வான்னு 8 குடங்கல்ல குடிக்கிறான். எண்ணி 2 16, 16,000 யானை பலம் அவனுக்கு வந்தது. அதோடு திருப்பி துரியோதனன்ட்ட வந்துடுறான். இதனால தான் அவனுக்கு இவ்வளவு பலம் வந்தது என்பது ஒரு மகாபாரதத்தில் சிறிய கதை. நன்றி மாணவர்களே, நாளை பார்ப்போம் சிறிய கதையோடு. நன்றி, வணக்கம்.